ஹாய்ங்க, இன்றைக்கி ஒரு முறுக்கு செய்யறது எப்படின்னு பார்க்கலாங்க. கடல மாவு பொட்டுக்கடலையில் சேர்க்காம பாசி பருப்புலங்க, உடம்புக்கும் அவ்வளோ நல்லது, டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்குங்க. சில பேர் கடலை மாவெல்லாம் சேர்த்திக்க மாட்டாங்க, பொட்டுக்கடலாம் சாப்பிடக்கூடாது, அலர்ஜியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது ட்ரை பண்ணி பார்க்கலாங்க, சூப்பராக இருக்கும். பாசிப்பருப்பு வந்து ஒரு டம்ளர் எடுத்துருங்க. அதை நல்லா ஒரு 2-3 டைம் நல்லா கழுவிடுங்க. ஒரு டம்ளர் ஒரு 1.5 டம்ளர் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க பாசிப்பருப்பை. அது நல்லா ஊறினதுக்கப்புறம் நான் வந்து மிளகாத்தூள் போடல, அதனால் மிளகாய் இது கூட போட்டு அரைச்சிக்கிறேன். இல்லை மிளகாத்தூள் போடணும்னா நீங்கள் மிளகாய் வேண்டாங்க. அதை நல்லா குக்கரில் 2 விசில் கொடுத்துருங்க. நல்லா வெந்துடும் பாசிப்பருப்பு 2 விசில் கொடுத்தீங்கன்னா. அது நல்லா மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிடணும். நான் வந்து இதில் ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு போட்டுருக்கேன். அப்புறம் அதே டம்ளரில் 4 டம்ளர் அரிசி மாவு சேர்த்துக்கணுங்க. ஒரு கொஞ்சம் பட்டர் போடுங்க, அதே இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடுங்க. ரெண்டையும் நல்லா உருக்கிட்டு இதில் நல்லா ஊற்றிடுங்க அரிசி மாவில். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க, கொஞ்சம் உப்பு போட்டுருங்க, எள்ளு சுத்தமான எள்ளை போட்டுருங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது குயிக்காக செஞ்சிடலாங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் இதில் எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சு. நம்ம பாசிப்பருப்பு அரைச்சோம்னா அதையும் போட்டுருங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் கொஞ்சம் மாவு கெட்டியாக பிசைஞ்சுங்க. கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாத மாவு, கொஞ்சம் லூஸாக இருக்கணுங்க. இந்த அளவுக்கு லூஸாக இருக்கணும் மாவு. அப்போ தான் மாவு நல்லா முறுக்கு நல்லா கிறிஸ்பாக வரும். தேய்க்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் புளியறக்கு. அந்த மாவை நல்லா முறுக்குடல் போட்டுருங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி தட்டு வச்சு நல்லா புழிஞ்சு வச்சிடணுங்க. எண்ணெயை நல்லா காய வச்சுருங்க. இது ஒரு குயிக்காக செஞ்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் தான் இந்த வேலை. சின்ன டம்ளர் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. வாயில் போட்டாலே அப்படியே பட்டர் முறுக்கு மாதிரி சூப்பராக இருந்துச்சுங்க. எங்கள் வீட்டில் அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு எல்லாத்துக்கும். எண்ணெயை நல்லா காஞ்சதுக்கப்புறம் சிம் பண்ணிவிட்டு இந்த நம்ம உறிஞ்சி வச்சுருக்கோம்ல அதெல்லாம் போட்டுருணுங்க. நல்லா பபுள்ஸ் எல்லாம் குறைஞ்சிருச்சு. திருப்பி போட்டு அவ்வளோதான், முறுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. Thank you. Try பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. தேங்க்யூங்க.